ஆன்மீக மெய்யன்பர்களே, தமிழர்களுடைய சைவ நெறி, வைணவ நெறி இவையெல்லாம் மக்களை அறவழியில் சிந்தனை செய்து அறவழியில் ஆட்சி நடத்துவதற்கும் சமுதாயத்திலே நல்லது கெட்டத்திலெல்லாம் இறைவனுடைய ஆசியோடும் மக்கள் தெய்வத்திற்கு பயந்து பிறகு அரசனுக்கு பயந்து தங்களுடைய குமுகாயத்திலே சட்டை ஒழுங்கை நிலைநாட்டி அறவழியில் ஆன்மீக வழியில் நல்லாட்சி நடத்தியவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற சூழல் இறைவனுக்கும் பயப்படுவதில்லை, சட்டத்திட்டங்களுக்கும் பயப்படுவதில்லை, தன்னை சார்ந்த கட்சிக்கும் தலைவர்களுக்கும் பயப்படுவதில்லை. இருக்கின்ற சமுதாயத்துடைய ஆன்மீகத்துடைய தலைவர்களாக இருப்பவர்களும் இன்றைக்கு கார்ப்பரேட் சாமியார் என்ற அளவில் மக்களுடைய சிந்தனைகளை ஆன்மீக வழியில் செலுத்தாமல் மாறாக திசை திருப்பி இன்றைக்கு சமுதாயத்திலே பல இன்னல்களும் துன்பங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காக 1500 ஆண்டு பழமையான நேமம் ஊராட்சியில் அருள்பாலிக்கின்ற சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி கோயிலிலே ஆடி மாத பௌர்ணமி விழாவிலே தமிழகத்தினுடைய அருளாளர்கள் ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காகவும், சத்தியம் தர்மம் ஓங்க வேண்டும் என்பதற்காகவும், மனிதநேயம் தழைக்க வேண்டும் என்பதற்காகவும், தமிழகத்திலே அறநெறியில் நல்லாட்சி நடக்க வேண்டும் என்பதற்காகவும், திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவிலே திருமணம் நடைபெறுவதற்காகவும் நாம் சிறப்பு யாக வழிபாடும் உலக சேமத்திற்காகவும் நடத்தினோம். அந்த வழிபாட்டிலே காளாப்பிடாரி கோயிலுக்கு 1 ஏக்கர் நிலம் வாங்குவதற்கு தேவையான பொருளாதார வசதிகள், மக்களுடைய ஒத்துழைப்பு, அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று அந்த யாகத்திலே சங்கல்பம் வைத்து பூஜை நடத்தினோம். நவக்கிரகங்களுடைய தோஷத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தன்னுடைய வினைப்பயனால் அவர்கள் அடைகின்ற துன்பங்கள் இவற்றிலிருந்து அவர்களெல்லாம் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக நாம் இந்த யாக வழிபாட்டை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். அனைத்து மக்களும் தங்களுடைய பிரார்த்தனைகளை அந்த யாக குண்டத்திலே சொல்லி மூலிகைகளையும் அங்கே யாக குண்டத்திலே அவர்களே சமர்ப்பித்தார்கள் காலா படையிடம் வரம் பெறுவதற்காக. சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி என்பவள் யுகத்திற்கு யுகம் அங்கே மக்களுக்கு வரம் கொடுக்கக்கூடியவள். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனுக்கு போர்க்களத்தில் செல்கின்ற போதே வாகைப்பூவை சூடி கொடுத்து வரம் கொடுத்து வெற்றி பெற வைத்தவள். ஆதலால் இந்த மன்னர் எப்படி வெற்றி பெறுகிறார் என்று ஆய்வு செய்து இந்த காளாபிடாரி வழிபாட்டை அவர்கள் அழித்து கோயிலையும் அழித்து இன்றைக்கு முத்தரையர் சாம்ராஜ்யம், முத்தரையர் பேரரசே வீழ்ந்து போய்விட்டது. ஆனாலும் 1000 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் காளாப்பிடாரியை வணங்குகின்றோம், போற்றுகின்றோம். பேரரசர் ஆசியோடும் அருள்மிகு கோட்டை முனியாண்டவர் ஆசியோடும் 18ஆம் படி கருப்பண்ணசாமி ஆசியோடும் சங்கிலி கருப்பண்ணசாமி ஆசியோடும் இந்த யாக பூஜையை நடத்தி மீண்டும் நாம் காளாப்பிடாரியுடைய அருளாட்சியோடு மக்கள் எல்லா வளம் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும். அவர்கள் அறவழியிலே சிந்தனைகள் மேலோங்க வேண்டும். கலியுகத்தினுடைய துன்பங்கள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும். மனிதநேயம் மலர வேண்டும். அரக்கர்கள் அழிக்கப்பட வேண்டும் அல்லது திருத்தப்பட வேண்டும். மக்களுக்குடைய அறிவார்ந்த சிந்தனைகள் ஓங்க வேண்டும். பொருளாதாரம் விருத்தியமசம் அமைய வேண்டும். மக்களுடைய சிந்தனைகளையெல்லாம் அறவழியில் மலர வேண்டும் என்பதற்காக அந்த காளாப்பிடாரி தாயிடம் தொடர்ந்து நாங்கள் பிரார்த்தனை வைக்கின்றோம். ஓம் சக்தி.